கிரிக்கெட் உலகமே ஆவலோடு காத்துக்கொண்டிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறு டி இருபது உலகக் கோப்பைக்கு இப்போதே ஒரு மிகப்பெரிய சிக்கல் கிளம்பியுள்ளது. பாகிஸ்தான் அணி உலகக் கோப்பையில் பங்கேற்கும் என்று அந்த நாட்டு அரசு அறிவித்திருந்தாலும், அதில் ஒரு ட்விஸ்ட் வைத்துள்ளது. பாகிஸ்தான் அரசாங்கம் தனது தேசிய கிரிக்கெட் அணி உலகக் கோப்பை தொடரில் பங்கேற்க அனுமதி அளித்துள்ளது. ஆனால் ஒரு முக்கியமான நிபந்தனையை விதித்துள்ளது. வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இலங்கையின் கொழும்பில் நடைபெற வேண்டிய இந்தியாவுக்கு எதிரான லீக் போட்டியில் பாகிஸ்தான் அணி விளையாடாது என தெரிவித்துள்ளது. அதாவது, இந்தியாவுக்கு எதிரான போட்டியை தவிர்த்து மற்ற அணிகளுடன் மட்டும் விளையாடும், தேர்வு செய்து பங்கேற்கும் முடிவை அந்நாட்டு அரசு எடுத்துள்ளது. அரசியல் காரணங்களால் எடுக்கப்பட்டுள்ள இந்த முடிவு கிரிக்கெட் உலகையே உலுக்கியுள்ளது. இந்த விவகாரம் குறித்து சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் மிக கடுமையான பதிலடியை கொடுத்துள்ளது. ஐசிசி வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஒரு உலகளாவிய தொடரில் தகுதி பெற்ற அனைத்து அணிகள் நிபந்தனைகளின் கீழ் அட்டவணைப்படி விளையாட வேண்டும் என்பதுதான் அடிப்படை விதி. அதை மீறி ஒரு சில போட்டிகளில் மட்டும் விளையாடுவது என்பது விளையாட்டின் நேர்மையையும் புனிதத்தையும் குலைக்கும் செயல் என்று சாடியுள்ளது. மேலும், தேசிய கொள்கைகளை மதித்தாலும் இந்த முடிவு பாகிஸ்தானில் உள்ள கோடிக்கணக்கான ரசிகர்களுக்கும் உலக கிரிக்கெட் கட்டமைப்புக்கும் எதிரானது என்றும் ஐசிசி எச்சரித்துள்ளது. இதனால் பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு என்ன பாதிப்பு? ஐசிசி மிக தெளிவாகச் சொல்லியுள்ளது. இந்த முடிவினால் பாகிஸ்தான் கிரிக்கெட்டிற்கு நீண்ட கால பாதிப்புகள் ஏற்படும். ஐசிசி தொடர்களில் இருந்து பாகிஸ்தான் ஓரங்கட்டப்படலாம் அல்லது நிதி உதவி குறைக்கப்படலாம். இந்த விவகாரத்தில் ஒரு சுமூகமான தீர்வை எட்ட வேண்டும் என்று பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியத்திற்கு ஐசிசி அறிவுறுத்தியுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் மோதல் இல்லாத ஒரு உலகக் கோப்பையை நினைத்து பார்க்க முடியுமா? ரசிகர்கள் இல்லாமல் மைதானங்கள் வெறிச்சோடி போகுமா? அல்லது பாகிஸ்தான் தனது முடிவை மாற்றிக் கொள்ளுமா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.